இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 30ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பீட்டர் கிறிசலோகு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பீட்டர் கிறிசலோகு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் 430ஆம் ஆண்டு ராவணா என்ற நகரின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்நகரில் புகழ்மிக்க பணக்காரர்கள் வசித்து வந்தனர். இதனால் ரோமை பேரரசரால் அந்நகர் சுற்றி வளைக்கப்பட்டு கைப்பற்றப்பட்டது. அரசர் ஹொனோரியூஸ் என்பவரால் ராவண்ணா மக்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள். 2ஆம் நூற்றாண்டிலிருந்து ஏறக்குறைய 50 ஆண்டுகள் கான்ஸ்டான்டினோபிளில் வாழ்ந்த அரசன் ஒருவன் திருச்சபையை பற்றி தவறாக போதித்தான். இதனால் ஆயர் பீட்டர் இதனை சுட்டிக்காட்டி தவற்றை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று எச்சரித்தார். ஆயர் தன் மறைமாநிலம் முழுவதும் மிக எளிமையான முறையில் திருப்பலி நிறைவேற்றி பொருள் தரும் வகையில் சொற்பொழிவாற்றி மக்களின் மனங்களில் இடம் பிடித்தார். பின்னர் மிலான் மறைமாநிலத்திற்கு சென்று அங்கிருந்த சில பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தார். மீண்டும் ராவென்னா வந்த பிறகு ரோமை அரசரின் கீழிருந்த தன்னுடைய மறைமாநிலத்தை திருத்தந்தையின் அதிகாரத்திற்கு கொண்டு வந்தார். பின்னர் அந்தியோக்கிய நகரில் இருந்த இறையியல் பள்ளிக்கு தேவையான சில புத்தகங்களை எழுதினார். இவரின் நூல்கள் அனைத்திலும் மரியன்னைக்கென்று சிறப்பிடத்தை தந்துள்ளார். இதன் வழியாக இவர் அன்னையின் மேல் எவ்வளவு பக்தி கொண்டவர் என்பதை அறியலாம். இவர் ஆயராக பணி செய்த ஆண்டுகளில் கிறிஸ்தவத்தை பணக்கார மக்களிடையே பரப்பி அவர்களை இறைவன் பால் ஈர்த்தார். பலரால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் மிக எளிதாக தீர்த்து வைத்தார். பல நாடுகளிடையே சமாதானத்தை கொண்டு வந்தார். ஒற்றுமையின்றி இருந்த அரசர்களை சேர்த்து வைத்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளச் செய்தார். தான் எழுதிய பல இறையியல் நூல்களின் வழியாக பல குருக்களின் வாழ்வை மாற்றி இறையலத்திலே பெருகச் செய்தார். இவர் தன் மறைமாநிலம் முழுவதும் பல ஆலயங்களை எழுப்பினார். பல கல்விக்கூடங்களையும் இறையியல் கல்லூரிகளையும் நிறுவினார். தான் சென்ற இடமெல்லாம் மக்களை ஒன்று கூட்டி போதித்தார். ஒவ்வொரு போதனைகளிலும் மனிதனுக்கு பட்டம், பதவி, பணம் இவற்றை விட செபம் என்பது மிகவும் அவசியமானது. ஜெபிக்காதவன் இறந்தவன். நம் ஜெபம் இவ்வுலகில் மணம் வீச வேண்டும் என்று தவறாமல் கூறுவார். அவ்வாறு ஒரு நாள் போதித்து முடித்த பிறகு மிக அமைதியாக அமர்ந்தபோது எவ்வித சலசலப்புமின்றி ஆழ்ந்த அமைதியில் இறைவனடி சேர்ந்தார்.
மனிதனுக்கு பட்டம், பதவி, பணம் இவற்றை விட ஜெபம் என்பது மிகவும் அவசியமானது என்று தனது போதனையில் அடிக்கடி மக்களுக்கு கூறி ஜெப வாழ்வை வாழ அனைவரையும் அழைத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் ஜெப வாழ்வின் முக்கியத்துவத்தை அறிந்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.